ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ அண்ட் டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். நம்ம சேனலை முதல் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸு பார்க்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் அப்பளம் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு எண்ணெய் தேவைப்படாது, கரண்டியும் தேவைப்படாது. இந்த ஸ்பூனை வச்சு நீங்கள் எல்லா அப்பளத்தையும் பொரித்து எடுத்துடலாம். அடுத்தது இன்னொரு டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம கேரியரை சுத்தம் பண்ணும்போது கேரியரோட சைடில் இருக்கிற ஸ்டாண்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. வடை எடுக்கிற கம்பி இருக்குது பாருங்கள், அதில் இந்த மாதிரி பஞ்சை நல்லா கட்டிட்டு இது க்ளீன் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே வந்துடும். அடுத்து இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். கேரியரோட சைடில் இந்த மாதிரி டிசைன்லலாம் அழுக்கு இருக்கும், நம்ம சாதாரணமாக தேய்ச்சி விட்டுடுவோம். இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் லிக்விடை நனைச்சி கேரியரை க்ளீன் பண்ணிங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சூடான தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக குருமா தான் செய்ய போகிறேன். குருமாவில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இந்த இஞ்சி இருக்கிற கல்லில் கொஞ்சம் கசகசா, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, அஞ்சாறு பச்சை மிளகா, இடித்து வச்சுருக்க மசாலா பொருளையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு வெங்காயத்தை இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்தது கேரட்டு தான் சேர்க்க போகிறேன், வேறு எந்த காயும் சேர்க்கல. கேரட்டை சேர்த்து வதக்கிட்டு உப்பு தே சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நான் இதில் தேங்காவோ கடலை மாவோ சேர்க்க போகிறது கிடையாது. எப்படி செய்கிறதுங்கிறத கடைசி வரைக்கும் பாருங்கள். குருமாவை மூடி வச்சுலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இறக்கி வச்சிடலாம். அடுத்தது சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு கல்லில் ரெண்டு ரெண்டு போட்டு எடுத்து வச்சுட்டு நேரமும் மிச்சமாகும். அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடி, குருமா ரெடி. இன்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.